Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். S S C CONSTABLEGD twenty twenty four twenty five. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல் ஃபீமேலுக்கு உண்டான physical original cut off வந்து வந்திருக்கு. ஸோ அதோட டேட்டாஸ் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே போட்ட வீடியோஸோட அந்த என்னுடைய கணிப்போட ஒரு ஒப்பீடு செய்ய போகிறேன். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து எத்தனை நாளைக்கு முன்னாடினா பதிமூணு நாளைக்கு முன்னாடி. ஓகே, ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தெரியும், அதில் பார்த்தவங்களுக்கு தெரியும் என்னுடைய அனலைசிஸ், நான் அனலைஸ் பண்ணது வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. ஓகே, ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு நான் ஒப்பீடு பண்ண போகிறேன். இதுதான் வந்து அந்த தம்ப்நெயில். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கான உடற்தேர்வு கட் ஆஃப் ஓடுது ஒரிஜினல் கட் ஆஃப். ஓகே, இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருந்தேன். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வந்து கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் நான் வந்து என்னுடைய EXPECTATION வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருந்து நாற்பத்தஞ்சு டு சாரி நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுக்குள்ளே இருந்திருந்தது. இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது டு நாற்பது புள்ளி ஜீரோ ஆறு வந்து இருக்குது. ஓகே, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு. ஸோ எக்ஸாக்டாக யாராலும் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட முடியாது. எனக்கு தெரிஞ்ச நான் வந்து அனலைஸ் பண்ண கட் ஆஃப் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது என்னுடைய வந்து EXPECTATION பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ரெண்டு வந்து இருக்குது. Okay, S C candidate S T candidate பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு அது வந்து இருக்கணும் அப்படின்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆறு. ஓகே, ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னுடைய இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது, இதையும் பார்த்தி பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது. ஓகே, எக்ஸாக்டாக என்னாலையும் சொல்லிட முடியாது, யாராலையும் சொல்லிட முடியாது. பட் இப்போ ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகிற விஷயமா தான் இது இருக்குது. அடுத்தது ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய EXPECTATION வந்து ஐம்பத்தெட்டு டு அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லி இங்கே நான் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே வந்து இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று வந்திருக்கு. ஓகே, ஓபிசி கேண்டிடேட்டுக்கு. இதே வந்து you are unreserved category பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய EXPECTATION வந்து ஐம்பத்தஞ்சு டு அறுபது அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்று புள்ளி எண்பத்தி ஒன்று. நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸ்லேயே வந்து கேட்டிருந்தீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்கு வந்து எப்போதுமே ஓபிசியோட அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இந்த முறை கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா Vacancy வந்து நான் கம்பேர் பண்ணி கொடுத்துருந்தேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அறுபத்தி மூணு வரலும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வரலும் வந்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ அதே போல் தான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றதோட இங்கே வந்து ஏறக்குறைய ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்க் வந்து இங்கே அதிகமாக தான் இருக்குது ஓபிசி. அதான் you are பார்த்தீங்க அப்படின்னா இது க ரெண்டு மார்க் வந்து குறைவாக இருக்குது. ஓகே, ஸோ என்னுடைய EXPECTATION பார்த்தீங்கன்னா இது வந்து மோரார்லெஸ் வந்து ஒத்து வருது அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். உங்களுக்கும் வந்து நீங்கள் எப்படி இருக்குங்கிறத சொல்லலாம். ஸோ இதையும் வந்து நான் வந்து ஃபைனல் ரிசல்ட்டுக்கு வந்து நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ இது வந்து என்னுடைய அனலைசேஷன். இது பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து ஐம்பது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொடுத்துருந்தேன். ஓகே, ஸோ வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு மூணு வந்து இருக்குது. அதே எஸ்சி கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறதுல வந்து ஐம்பத்தி ஒன்பது ஒன்ப ஐம்பத்தொம்பது புள்ளி நாற்பத்தி நாலு. ஸோ இந்த வந்திருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்திருக்கு. அடுத்தது வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து என்னோட இங்கே வந்து Vacancy அதில் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து எப்படி வந்து இங்கே கட் ஆஃப் அறு அறுபத்தி ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இங்கே வந்து நான் வந்து அதுக்கு எந்த ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்கல. அடுத்தது வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து இங்கே எதுவும் நான் கொடுக்கல, அங்கேயும் வந்து எந்த கட் ஆஃப் வரல. ஓபிசிக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னுடையது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு வந்து இருக்குது, எட்டு ஜீரோ வந்து இதில் வந்து இருக்குது. ஏறக்குறைய வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் வந்து சரியாகவே இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்து அன்ரிசர்வ் கேட்டகரியில் யூஆரில் பார்த்திங்க அப்படின்னா வந்து அறுபத்தி ஒம்பது எழுபத்தி மூணு நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு ஜீரோ வந்து இருக்குது. ஸோ இந்த மே ஃபீமேலோட கேண்டிடேட்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து மோரல்லஸ் வந்து ஈக்குவலாக இருக்கிறத தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய கட் ஆஃப், அதாவது என்னுடைய EXPECTATION CUT OFF plus வந்து இன்றைக்கி வந்திருக்க வந்து ஒரிஜினல் கட் ஆஃப், இது ரெண்டுக்கும் நான் செஞ்ச ஒரு ஒப்பீடு. All the best.